ஆய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பெல்ல வைக்கீங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதலே தம்பி பதுக்கோட்டை நான் எல்டிஎஸ் சொந்த பாடல் அருமையானவர்கள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மெயிலுங்கள் வணக்கம் நான் பிடிச்சது புளியங்கொம்பே வந்தது வழிய வம்பே மோதி பார்க்க இருக்குடா எனக்கு செம்பு நான் சொல்லுறது நஜந்தான் என்ன நம்பு நான் பிடிச்சது புளியங்கொம்பே வந்தது வழிய வம்பே மோதி பார்க்க இருக்குடா எனக்கு செம்பு நான் சொல்லுறது நெஜந்தான் என்ன நம்பு அப்பங்கால ஆட்டிக்கிட்டு ஆளுங்க கூட்டிக்கிட்டு ஊருக்குள்ள என்ன தேடி வந்தா நடா அவ பேருள்ளதான் தோப்புடா வச்சா அப்பனுக்கு ஆப்பிடா கூட வந்தா சோப்பனுக்கு கையில மாத்தினா கையில் மாட்டேன் காப்பிடா நான் பிடிச்சது புளியங்கொம்பே வந்தது வழிய வம்பே மோதி பார்க்க எனக்கு தெம்பு நான் சொல்லுறது என்ன ஜந்தா என்ன நம்பு நான் பிடிச்சது புளியங்கொம்பே வந்தது வழிய நாங்கள் துடிச்சுக்கிட்டு வேட்டி மடிச்சுக்கிட்டு மோதி பார்க்க பார்க்கையங்கிட்ட வந்தா நடா அவளை பார்த்ததுன்னு மறந்துட்டான் கீழே விழுந்து உருண்டுட்டான் நல்லா பொம்பளை நடித்து என் கூட சேர்ந்துட்டான் என் கூட சேர்ந்துட்டான் இனிமே நாங்கள் ஒன்னிடா கேட்டு போக பொன்னிடா நான்டா இனி மாப்பிள்ள வச்சேன் மொத்த சொத்துக்கும் மாப்பிள்ள நான் பிடிச்சது புளியங்கொம்பு வந்தது வழியவம்பு மோதி பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பு நான் சொல்லுறது என்ன கந்தா என்ன நம்பு நான் பிடிச்சது புளியங்கொம்பு வந்தது வழியவம்பு மோதி பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பு